ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் களை முடியல. இன்னைக்கு வந்து மூணு நாள் தான் வந்திருக்காங்க. இன்றைக்கும் ஆள் வரல. எல்லாம் சண்டே இருந்ததுனால கறி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக எவ்வளோ ஆள் ஆகும், எவ்வளோ ரேட் ஆகும், காசு எவ்வளோ ஆகும் களை பறிக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எத்தனை ஆள் ஆச்சு எனக்கு, எவ்வளோ ரேட்டு, அது எல்லாமே நான் ஃபைனலாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து சாப்பாடு கொடுக்க போகிறேன். வாங்க போய் சாப்பிடலாம்.
நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தவளையில தண்ணி தூக்கிட்டு போற மாதிரி. தவளையில தண்ணி இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. தவளை ஃபுல்லா தண்ணி இருந்துச்சுங்க. அடுத்து வந்து இன்னைக்கு ஒயிட் ரைஸும் சிக்கன் குழம்பு தான் செஞ்சிருந்தேன். மூணு பேர் தானே, அவங்களுக்கு வந்து சிம்பிளாவே முடிச்சாச்சு. சீக்கிரமா வந்ததுனால அவங்க வந்து ஏறி வரவே இல்லை, அப்படியே களை எடுத்துட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து வானம் சரியான வெயிலா இருந்துச்சு, கொஞ்சம் கூட நிழலாவே இல்லை, ரொம்ப செம்ம வெயில். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் போயிட்டு அங்கே மோட்ரு பக்கத்துல வந்து இந்த பக்கம் ஒரு டைரக்ஷன், இந்த பக்கம் ஒரு டைரக்ஷனை தண்ணி ஊற்றிட்டே இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் போய் நின்றுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மூட்டை புல்லு தூக்கி என் தலையில வச்சுட்டாங்க. அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டீ போட்டு அவங்களுக்கு எடுத்துட்டு போகணும்.